ஓம் ஸ்ரீ விராட் விஸ்வபிரம்மனே நமக. ஸ்ரீ காளிகாம்பாள் துணை. Manushyalaya Chandrika. அனைவருக்கும் வணக்கம்.
வணக்கம் அன்பர்களே. நாம் இன்று காணப்போகும் பதிவு படிப்பறை வாஸ்து. அதாவது மாணவர்கள் படிப்பதற்காக எவ்வாறு வீட்டில் அறை அமைக்கப்பட வேண்டும் என்று இதில் பார்ப்போம். தென்மேற்கு அறைக்கு வடப்புறம் மேற்கில் படிப்பறை அமைத்தால் நல்லது. மேற்கு சுவரை ஒட்டி கிழக்கு நோக்கி இருக்கைகளை அமர வேண்டும். இயலாவிடில் தெற்கு சுவரை ஒட்டி வடக்கு நோக்கி அமரலாம். வடமேற்கு, கிழக்கு, வடகிழக்கு அறையையும் படிப்பறைகளாக பயன்படுத்தலாம். புத்தக அலமாரிகளை மேற்கு, தென்மேற்கு சுவர்களை ஒட்டி வைக்க வேண்டும். பயன்படுத்தப்படும் மேசை கிழக்கு சுவரை தொடக்கூடாது. இளம் பச்சை, இளநீலம், வான் நீலம், கிரீம் நிறங்கள் படிப்பதற்கு ஏற்ற வண்ணங்கள் ஆகும். வணக்கம் நேயர்களே.
ஓம் ஸ்ரீ விராட் விஸ்வபிரம்மனே நமக. ஸ்ரீ காளிகாம்பாள் துணை. Manushyalaya Chandrika. அனைவருக்கும் வணக்கம். எங்கள் சேனலை பார்த்து கொண்டிருக்கும் அன்பு உள்ளங்கள் அனைவருக்கும் நன்றி. இச்சேனலை நீங்கள் சப்ஸ்கிரைப் செய்து உங்கள் நண்பருக்கும் ஷேர் செய்து பயனடையுமாறு கேட்டுக்கொள்கிறோம். நன்றி, வணக்கம். Manushyalaya Chandrika. சுகமே சூழ்க.